அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தைப்பூசத்தை பற்றி தான். தமிழ் கடவுளான முருகப்பெருமானை வணங்குறவங்களோட எண்ணிக்கை தற்காலிகமாக அதிகரிச்சுக்கிட்டு வருதுன்னு தான் சொல்லலாம். கண்கூடாக இருக்கிற தெய்வம்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. அவரை பற்றின சஷ்டி விரதமாக இருக்கட்டும், இல்லை முருகனுக்கு மாலை போடுறவங்க அவங்களோட எண்ணிக்கையாகட்டும் இப்போ தற்காலிகமாக அதிகரிச்சுக்கிட்டே வருதுன்னு தான் சொல்லணும். கண்கூடாக இருக்கக்கூடிய தெய்வங்களில் நம்ம தமிழ் கடவுளான முருகப்பெருமானும் ஒருத்தர். தை மாதம் அப்படிங்கிறதுல வந்து அவருக்கு சிறப்பானது வந்து தைப்பூச திருநாள். தைப்பூச திருநாளில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில பேர் நாற்பத்தி எட்டு நாள் வந்து விரதம் இருந்து தைப்பூசத்தப்போ விரதம் முடிப்பாங்க. சில பேர் அப்படி முடியாதவங்க இருபத்தி ஒரு நாள் எடுக்கிறவங்களும் உண்டு. ஆனால் யாருக்குமே தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, அவருக்கு வந்து ஆறு நாள் விரதம் இருந்து ஏழாவது நாள் தைப்பூசமாக அந்த விரதத்தை வந்து நம்ம முடிக்கலாம். அப்படி ஒரு ஐதீகமும் கூட இருக்குது. அதாவது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் இதை சொல்கிறேன். கண்டிப்பாக இதனோ இதனுடைய பலனும் வந்து நீங்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, இந்த ஆறு நாட்கள் இருக்கக்கூடிய விரதத்துக்கு வந்து ரொம்ப மிகுந்த பலன் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அப்படின்னா கார்த்திகை பெண்களாகட்டும் சரி, இல்லை அறுபடை வீடாகட்டும் சரி, ஆறு அப்படிங்கிறதுல தான் இருக்கும். சரவண பவ அப்படிங்கிறதும் ஆறு எழுத்து தான். ஸோ அந்த ஆறு அப்படிங்கிறதுக்கு வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தன்மை இருக்குது முருக கடவுளை பொறுத்த வரைக்கும். இந்த பதிவில் எப்படி அந்த தைப்பூச வழிபாடை நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த வருடம் பார்த்தீங்க அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி தைப்பூச திருநாள். தீராத கடன், தீராத வியாதி, இப்படி எல்லா தலையும் கஷ்டப்படுறவங்க கண்டிப்பாக சஷ்டி விரதம் மேற்கொள்ளுவாங்கன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதே பலன் வந்து தைப்பூச திருநாளுக்கும் உண்டு. உங்களுக்கு குழந்தை வரம் இல்லை அப்படின்னா சஷ்டி விரதம் எடுங்க, குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்கிறவங்க நிறைய பேரை பார்த்துருப்போம். அதே பலன் வந்து தைப்பூசத்துக்கும் உண்டு. நீங்கள் தைப்பூசத்துலேயுமே கண்டிப்பாக குழந்தை வேண்டி இந்த ஆறு நாட்களும் வந்து முருகப்பெருமானை நினச்சி கண்டிப்பாக விரதம் இருந்தீங்கன்னா கைமேல் பலன் உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக வராத கடன், எனக்கு கடன் கொடுத்துட்டேன், எனக்கு இன்னும் ரிட்டன் வரவே இல்லை, அதனால் நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிறவங்களுக்கும், இல்லை குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுக்கு அந்த பிரச்சனையை நினச்சி வருத்தப்படுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கடன் நிறைய வாங்கிட்டோம் மீள முடியலை, ஏதாவது வழி கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கும் வழிகாட்டக்கூடிய தைப்பூச விரதத்தெலாம் இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அதை எப்படி மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கரெக்டாக வழிமுறையாக சொல்கிறேன். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த நாள்லேருந்து விரதம் ஏழு நாளுக்குன்னா அந்த ஆறு நாளுக்குன்னா கரெக்டாக தைப்பூசம் ஏழாவது நாள் வர மாதிரி பார்த்துக்கோங்க. அன்றைக்கி நீங்கள் விரதம் ஆரம்பிக்கும் போது காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு உங்கள் வீட்டில் முருகர் படமோ இல்லை சின்ன முருகர் டாலரோ எது உங்களுக்கு கிடைக்குதோ, முருகன் உருவம் பறித்த எது உங்களுக்கு கிடைக்குதோ அதில் வந்து சந்தனம் குங்குமம் வச்சு உங்கள் பூஜை அறையில் அதை முருகனாகவே பாவித்து அவருக்கு முன்னாடி சின்னதாக ரெண்டு அகல் அகல் விளக்கு தான் முருகனுக்கு மிகவும் பிடித்த விளக்குகளில் ஒன்று. ஸோ நீங்கள் அகல் விளக்கு வந்து வச்சு அதில் ஒரு திரி போட்டு முதல் நாள் அன்றைக்கி ஒரு விளக்கு ஏற்றுங்க. அந்த முதல் ஒரு அதை ரெட்டை திரி போட்டு ஒரே ஒரு விளக்கு மட்டும் முதல் நாளில் ஏற்றுங்க. சரவண பவா அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கோலம் போடுவோம். அந்த கோலம் வந்து இப்போ நான் இதில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துக்கோங்க.
அது மாதிரி ஒன்று போட்டு நீங்கள் முதல் நாள் போடக்கூடிய விளக்கை வந்து அந்த சா அப்படிங்கிற எழுத்தில் வைங்க. ரெண்டாவது நாள் ஏற்றக்கூடிய போது இன்னொரு அகல் விளக்கு, அதாவது நீங்கள் மொத்தம் ஏழு அகல் விளக்குகள் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டாவது நாள் ஏற்றும் போது வந்து இந்த ரா அப்படிங்கிற எழுத்தில் வந்து வைக்கணும். இப்படி நீ சரவண பவா அப்படி சொல்லிட்டு ஆறு நாளும் நீங்கள் விரதம் கடைப்பிடிக்கும் போது ஆறு இடத்துலையும் விளக்கு வச்சுட்டு ஏழாவது நாள் தைப்பூசத்தன்னைக்கு நடுவில் ஓம்னு எழுதி நடுவில் விளக்கு வச்சு உங்களோட கோரிக்கை என்னவோ அதை நீங்கள் சாமிக்கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்கள் பக்கத்தில் அருகாமையில் இருக்க முருகன் கோயிலில் போய் விரதம் முடிச்சுக்கலாம். அப்படி எங்களால் முருகன் கோயிலுக்கு போக முடியல, எங்களுக்கு கோயில் இங்கேருந்து ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ், எங்களால் போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டில் இருந்தேயுமே பானகம் வச்சு உங்களுடைய விரதத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக தைப்பூசத்தன்னைக்கு ஒரு பானகமும் சர்க்கரை பொரிகள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது எதுவுமே இல்லைன்னா இது அப்படி உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன உங்களுக்கு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து, அதாவது முருகனுக்கு என்ன நீங்கள் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை வந்து அங்கே வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். டெய்லி ஒரு நெய்வேத்தியம் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களால் எதுவுமே முடியலன்னா பாலில் சர்க்கரை போட்டு அதை வச்சு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு காலையில் நீங்கள் எந்திரிச்சு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா பூஜை முடிச்சுட்டு தீபத்தை குளிர வைப்போம் இல்லையா, அதுக்கப்புறம் அந்த பால் எடுத்து வீட்டில் இருக்கவங்களும் நீங்களும் சரி அதை நல்லபடியாக நினச்சி நீங்கள் என்ன கோரிக்கை நிறைவேற்றணும்னு நினைக்கிறீங்களோ அடுத்த வருஷம் தைப்பூச விரதத்துக்குள்ளே எனக்கு அந்த இதை முடிச்சு கொடுத்துரு கடவுளே அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை வேண்டிக்கிட்டு அதை குடிக்கணும். ஒரு குழந்தைக்காண்டி விரதம் இருக்கீங்க அப்படின்னா அந்த விரதம் இருக்கிறவங்க மட்டும், அதாவது கணவனும் மனைவியும் மட்டும் அந்த பாலோ இல்லை பிரசாதமோ அதை நீங்கள் மட்டும் சாமிக்கிட்ட படைச்சதை நீங்கள் சாப்பிட்லாம். இல்லை வீடு கட்டவோ இல்லை மற்றது அப்படி தான் வேண்டிக்கிட்டிங்கன்னா எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். குழந்தைங்களும் அந்த அந்த பிரசாதத்தை வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். இது வந்து இன்னொன்று கேள்வி என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எடுக்கும்போது திடீர்னு நான் வீட்டுக்கு விளக்கமாயிட்டேன் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், உங்களோட துணையாக யார் இருக்காங்களோ அவங்கள இந்த பூஜையை கண்டினியூ பண்ண சொல்லிவிட்டு நீங்கள் வெளியே இருந்தே விரதத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கலாம். நான் ஒரு நேரம் மட்டும் விரதம், ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டுட்டு விரதம் இருக்கேன், மற்ற ரெண்டு நேரம் சாப்பிட்ல அப்படின்னா அது உங்களுடைய விருப்பம்தான். அது வந்து நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். முடியாதவங்க கண்டிப்பாக வந்து இந்த அளவுக்கு தீவிர விரதம் தேவையில்லை. ஆப்ஷனலாக நீங்கள் வந்து சாப்பாடோ இல்லை வந்து ஃப்ரூட்ஸோ வந்து உள்ளே இன்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். விரதம் இருக்கவங்க முடிஞ்ச அளவுக்கு நிறையா தண்ணி குடிங்க. முடிஞ்ச அளவுக்கு காலையிலையும் இரவும் விரதம் இருக்கேன் அப்படின்றவங்க வந்து மதிய வேளையில் ஓரளவுக்கு நல்லா உடம்புக்கு தேவையான உணவை வந்து சத்துள்ள உணவை எடுத்துக்கோங்க. இரவில் பாலும் பழமும் சாப்பிட்லாம், அது எந்த தவறும் கிடையாது. காஞ்ச பூவை போட்டு சாமி கும்பிடக்கூடாது. டெய்லி உங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன சாமந்தி பூனாலும் அந்த முருகன் படத்தில் தினமும் மாற்றி வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் சொன்ன முறையில் இந்த விரதத்தை எடுங்க. ஆறு நாள் முடிஞ்சு ஒவ்வொரு நாளும் வந்து டெய்லி நீங்கள் உங்களால் கந்த சஷ்டி சொல்ல முடியுமோ, கந்த புராணம் படிக்க முடியுமோ, இல்லை எது கேட்க முடியுமோ, கந்தகுரு கவசம் இப்படி நிறையா இருக்குது. உங்களால் எது முடியுமோ. அப்படி எதுவுமே முடியல, எனக்கு எதுவும் தெரியல அப்படின்னா நீங்கள் ஒவ்வொரு தடவை திருநீர் வைக்கும் போதும் தண்ணி குடிக்கும் போதும் ஏதோ உங்களுக்கு தோன்றப்ப எல்லாம் ஓம் சரவண பவா, ஓம் சரவண பவா இந்த வார்த்தையவே வந்து நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் அடுத்த தைப்பூச திருநாளில் நீங்கள் விரதம் மேற்கொள்ளும் போது இதை விட மேன்மையாக தான் இருக்கும். இதை நம்பிக்கையோட முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கும் அடுத்த வருஷம் குட்டி முருகனே கையில் இருப்பார். உங்கள் எல்லாருக்கும் நல்ல அருள் கிடைக்கிறதுக்கு நான் அந்த முருகனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கடைசியாக உங்ககிட்ட ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் எடிட் பண்ணி போட்டிருக்க முருகன் ஃபோட்டோ வந்து என்னோடய பையனுடைய ஃபோட்டோ. அவனுக்கு ஒரு வயசாச்சு. அவன் தான் எல்லாருமே பார்க்குறதுக்கு முருகன் சாயலில் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நான் கேட்டிருக்கேன். அது எனக்குமே பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து தான் நான் அது ஏஐயில் பண்ணி பார்த்தேன். கிட்டத்தட்ட வீட்டில் இருக்க முருகனும் அவனும் ஒரே மாதிரியாக இருக்க மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு. ஸோ அதை உங்களை அந்த மகிழ்ச்சியை உங்களோட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி அவனோட ஃபோட்டோவே நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். Thank you.